Kayakalpa TV நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் நாம் மீண்டும் மீண்டும் நல்ல முறையில் சந்திக்க சந்திக்கிறோம். என்ன அப்படின்னா, வெளிநாடெல்லாம் போயிருந்தோம் உங்களுடைய ஆசீர்வாதத்தினால. அடுத்த எபிசோடில் வந்து நாங்கள் மலேசியா, சிங்கப்பூர்லாம் போயிட்டு வந்தோம். அந்த மலேசியா மக்களுக்கு வந்து என்ன பாதிப்பு இருக்குது அப்படிங்கிறத பற்றி நாங்கள் ஒரு ஆய்வு பண்ணோம். இப்போ போயிருந்தப்ப அவங்களுக்கு வந்து இந்த பக்கவாத நோய்கள், சுகர் நோய்கள், சுகர் புண்ணுகள், அதுக்கப்புறம் வந்து இந்த மார்பக கேன்சரு, இப்படி ஒரு தோல் வியாதி, இப்படி ஒரு குறிப்பிட்ட அஞ்சு வியாதி வந்து அதிகமாக இருக்குது. என்கிட்ட மலேசியாவில் வச்சு பேசுகிறப்ப உங்கள் ஊரில் வந்து நாங்கள் தங்கி வந்து மருத்துவம் பார்க்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டாங்க சில பேர். கண்டிப்பாக இது வந்து மலேசியா மக்களுக்கும் ஒரு விழிப்புணர்வு வீடியோவாக இருக்கும். என்ன அப்படின்னா, உணவுலேயே உங்கள் நோயை வந்து போக்கிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் மலேசியாவிலேருந்து வரக்கூடியவங்க என்கிட்ட அங்கே பேசினவங்க இங்கே வந்து நாங்கள் எங்களுடைய Kayakallpam TV channel பக்கத்துலேயே இப்போ வந்து ஒரு ஆஃபீஸ் எடுத்து வச்சுருக்குறோம். அங்கே வந்து நீங்கள் தங்கி இருந்து உங்களுக்கு மருத்துவ முறைகளை பார்த்துக்கிட்டு போகிறப்பையும் தேவையான மருத்துவத்தையும் நீங்கள் வாங்கிக்கலாம். இது அடுத்த பதிவில் தெளிவாக சொல்கிறேன். மலேசியா மக்களுக்கும் மற்றும் Kayakallpam TV நேயர்களுக்கும் ரொம்ப நாளைக்கு அப்புறம் சந்திக்கிறோம். உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ என்ன அப்படின்னா, சமீப காலமாக எங்கே போனாலும் இந்த சுகர் பிரச்சனை ஒன்றுங்க. சுகரு சுகரு சுகரு, சர்க்கரை வியாதி சர்க்கரை வியாதி, ஊசி போடுறேன்றாங்க, இன்சுலின் சுரக்கலைங்கிறாங்க, கணையம் வேலை செய்யலைங்கிறாங்க, அந்த மருந்து எடுத்துக்கிறேன் இந்த மருந்து எடுத்துக்கிறேன்றாங்க. ஒருத்தருக்கு கண்ணு போயிடுச்சுங்கிறாரு, ஒருத்தருக்கு கிட்னி போயிடுச்சுங்கிறாரு, ஒருத்தனுக்கு சுகரால் பாதிப்பு, சுகர் எச்சாயிருச்சுன்னா, ஒருத்தருக்கு வந்து லிவரில் பிரச்சனைங்கிறாரு, ஒருத்தருக்கு பித்தப்பையில் பிரச்சனை. ஆக மொத்தத்தில் என்ன தெரியுது அப்படின்னா, திங்கக்கூடாததை தின்னா வரக்கூடாதது வரும். இதுதான் மேட்ரு. எப்படிங்க, திங்கக்கூடாததெல்லாம் தின்னா வரக்கூடாத வியாதியெல்லாம் வரும். ஒரு மருந்தே எடுக்கணுன்னாலும் நீங்கள் முறையாக பார்த்து எடுக்கணும். அப்படி இல்லையா, நம்ம சேனல் பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு நிறையா பேர் தெரியும், இந்த வாத பித்த கபங்கிற நாடியை யாருமே எதிர்பார்க்கறதில்ல, யாருமே அதை விரும்புறதில்ல. அதை பற்றி நீங்கள் வந்து மருத்துவ ரீதியாக ட்ரீட்மெண்ட் எடுக்கணும்னாக்க நீங்கள் எங்ககிட்ட வந்து வாத பித்த கபத்தை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு அதுக்குரிய மருந்தை வந்து நீங்கள் வாங்கிக்கலாம், எடுத்துக்கலாம். இப்போ சர்க்கரை வியாதி, இந்த சர்க்கரை வியாதிக்கு என்ன அப்படின்னா, நான் முதலே சொல்கிறேன், இதுக்குன்னு ஒரு சூரணம் வந்து நாங்கள் ரெடி பண்ணி வச்சுருக்குறோம். உங்களுக்கு வீட்டில் செய்ய முடிஞ்சால் செஞ்சுக்கோங்க, இல்லையா எங்ககிட்ட தொடர்பு கொண்டு நீங்கள் வாங்கிக்கலாம். என்ன அப்படின்னா, பதினெட்டு வகையான மூலிகைகள் போட்டு வேரிலிருந்து பூக்கள்லேருந்து எடுத்து அந்த சூரணத்தை செஞ்சு வச்சுருக்குறோம். இப்போ வீட்டில் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, எளிய முறையிலங்க அந்த கருணக்கிழங்கு சமீப காலத்தில் இதை வந்து ஒரு சித்தர்கள் குறிப்பில் படித்து தான் நாமளும் தெரிஞ்சுக்கிட்டோம். நாங்களும் இப்போ கொடுத்து சக்ஸஸ் பண்ணியிருக்கிறோம். இந்த கருணக்கிழங்கு சேனக்கிழங்கு ரெண்டு கிழங்கு இருக்குது. இந்த கருணக்கிழங்கை நாம் அவ்வளோக்கா சாப்பிட்றோமானா எனக்கு தெரிஞ்சு பைல்ஸுக்கு ஆசன வாய்க்கு சாப்பிடுவாங்க.
இந்த சேனக்கிழங்கு அது சாப்பிட்றோமானா எங்கேயாவது ஒரு கல்யாணத்தில், வீட்டுகளில் அல்லது ஹோட்டலில் வைப்பாங்க. இப்போ அதிகமாக வந்து நாட்டு காய்கறிகள் கூட இலைகளில் வைக்கிறதில்ல. ஏதோ கேரட்டு, பீன்ஸு, அப்புறம் முட்டைக்கோசு, இதை விட்டால் பார்டர் தாண்டுறதில்ல. தயவுசெய்து வந்து நீங்கள்லாம் நாட்டு காய்கறிகள்லாம் சாப்பிட்ணும். ஒவ்வொரு நோயை தீர்க்கக்கூடிய மருத்துவ குணம் நம்ம நாட்டு காய்கறிகள் இருக்குது. இப்போ இந்த சேனக்கிழங்கு, கருணக்கிழங்கு, இந்த சேனக்கிழங்கை எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னாக்கா பெருசாக இருக்கும். கல்யாண சேனைன்னு அப்படின்னு சொல்லுவாங்க. அகலமாக இருக்கும். இந்த பெரிய சேனை இருக்கு இல்லையா, இந்த சேனையில் கூட்டு செஞ்சு சாப்பிட்லாம், பொரியல் செஞ்சு சாப்பிட்லாம், சட்னி செஞ்சு சாப்பிட்லாம். இந்த சேனைக்கிழங்குக்கு இந்த கணையத்தை சுத்தப்படுத்துகிற தன்மை இருக்குது, கணையத்தை இயக்கக்கூடிய தன்மை இருக்குது, சுகரை குறைக்கக்கூடிய தன்மை இருக்குது, சுகரை நார்மலாக வச்சுக்கக்கூடிய தன்மை இருக்குது, இரத்தத்தில் இருக்கக்கூடிய அழுக்கையும் இரத்தத்தில் இருக்கக்கூடிய உப்பையும் பிரிக்கக்கூடிய தன்மை இருக்குது அப்படின்னு அந்த ஆய்வில் நான் படித்தேன். பாருங்கள், சாதாரண சேனக்கிழங்கு, இந்த சேனக்கிழங்குக்கும் கருணக்கிழங்குக்கும் இந்த தன்மை இருக்குது. இருந்தாலும் நான் இப்போ சேனக்கிழங்கு தான் சொல்கிறேன். கருணக்கிழங்கு கூட உங்களுக்கு அரிப்பு வரும். கருணக்கிழங்கு குழம்பும் வாரத்தில் ஒரு நாள் நீங்கள் சாப்பிட்டுக்கோங்க. இந்த சேனை எப்படி செய்யணும் அப்படின்னாக்கா நல்லா ஒரு ரெண்டு பேர்த்துக்கு ரெமெடி சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கோங்க. ஒரு குடும்பத்தில் இருக்கிற ஒரு கால் கிலோ வாங்கிக்கலாம். கால் கிலோ வாங்கி தோலெல்லாம் சீவி இது பண்ணி அப்படியே வந்து நீங்கள் வந்து அதிகபட்சமாக ஒரு கடலைப்பருப்பு மாதிரி போட்டு வெவிச்சுக்கலாம். வெவிச்சுட்டு தேங்காய் பால் இருக்குது பாருங்கள், தேங்காய் பால் கொஞ்சம் அல்லது தேங்காய் அரைச்சி போட்டு உப்பு கொஞ்சம் ஒரு பச்சை மிளகாயோ வர மிளகாயோ போட்டிங்கன்னா இது கூட்டு. சிம்பிளாக தான் சொல்கிறேன், இது கூட்டு. இதே வந்து சட்டினி பண்ணணும் அப்படின்னா இந்த கிழங்கை சுத்தப்படுத்தி, ஏன்னா ரொம்ப பெண்களுக்கு இப்போ உள்ளவங்களுக்கு தெரிய மாட்டேங்கிறதுக்கு தான் ரெமெடி சொல்கிறோம். இந்த சட்னி செய்யணும்னா அதே போல் ஒரு கால் கிலோ அளவுக்கு எடுத்து நீங்கள் க்ளீன் பண்ணி அவிச்சு பாயில் பண்ணிக்கோங்க. பாயில் பண்ணி எடுத்து இஞ்சி, பூண்டு, மிளகு, சீரகம், கொஞ்சம் உப்பு, ரெண்டு வரமிளகா வச்சு நல்லா அரைச்சி பார்த்து ஒரு தக்காளி வேணாலும் வச்சுக்கணும். அப்படியே சட்னியாக மாறும். இந்த சட்னியும் இட்லிக்கு தொட்டுக்கலாம், சப்பாத்திக்கு தொட்டுக்கலாம், தோசைக்கு தொட்டுக்கலாம், சாப்பாட்லேயும் போட்டு சாப்பிடலாம். இது ஒரு விஷயம். அதே போல் வந்து பொரியல், அதே போல் கால் கிலோவை எடுத்து வெவிச்சு இது பண்ணி கருவேப்பிலை, கொத்தமல்லி, அப்புறம் இஞ்சி பூண்டு போட்டு பொரியல் எப்படி பண்ணுவீங்களோ போட்டு அதே போல் பொரியல் போட்டு சாப்பிட்லாம். ஆனால் நல்லா கேட்டுக்கோங்க, குறைஞ்சபட்சம் சுகர் குறையணும், சுகர் நார்மலாகணும், சுகர் அதிகமாக நமக்கு போயிடக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க எல்லாமே ஒரு ஆள் குறைஞ்சபட்சம் ஒரு நூறு கிராம்லேருந்து இரநூறு கிராம் சாப்பிட்லாம், தப்பு இல்லை. ஒரு ரெண்டு வேளையாக சாப்பிடுங்க. காலையில் ஒருக்கா சாப்பிடுங்க, மதியம் ஒருக்கா சாப்பிடுங்க, அல்லது மதியம் சாப்பிடுங்க, அல்லது நைட்லேயும் வச்சு சாப்பிடுங்க. இப்படி சேனைக்கிழங்கு, கருணைக்கிழங்கெல்லாம் நல்லா புரிஞ்சுக்கணும். அப்புறம் கமெண்டில் வந்து சேனையா கருணையா அப்படின்லாம் கேட்கக்கூடாது.
சேனைக்கிழங்கு பெருசாக இருக்கக்கூடியது. சேனைக்கிழங்கு பொரியல், சேனைக்கிழங்கு சட்டினி, சேனைக்கிழங்கல் கூட்டு, இது மூணும் நான் சொல்லிட்டேன். இன்னொன்று அசைவ பிரியர்களுக்காக ஒரு ரெமெடி சொல்கிறேன். என்ன அப்படின்னா, இதே சேனைக்கிழங்க நீங்கள் நல்லா பச்சி சீக்கி சீவுறாங்க இல்லையா, வாழைக்காய் பச்சிக்கு, அதே போல் மீன் இருக்கிற மாதிரி, மீனுக்கு சீவுற மாதிரி, மீனோட சைஸு இப்படி இருக்கு இல்லையா, அந்த அளவுக்கு சேனைக்கிழங்க நல்லா ஒரு பத்து பீஸு சீச்சிட்டு மீன் மசாலா பொடி இருக்குது பாருங்கள், அந்த மீசு மீன் மசாலா பொடி வாங்கிட்டு வந்து இந்த சேனக்கிழங்குல ஊற்றி முட்டையோட வெள்ளைக்கருவு கொஞ்சம் ஊற்றி நல்லா ஊற வச்சுருங்க. ஊற வச்சு எலுமிச்சம்பழ சாறு கொஞ்சம் விட்டு விட்டுட்டிங்கன்னா அப்படியே ஒரு டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே மீன் மாதிரியே இருக்கும். இதை அப்படியே நீங்கள் வந்து எண்ணெயில் போட்டு பொரிச்சிட்டிங்கன்னா சைவ ஃபிஷ் கறி பாருங்கள், சைவ மீன் ரெடி. மீன் வாசனையோடவே இருக்கும், உங்களுக்கு நான்வெஜ் சாப்பிட்ற மாதிரி இருக்கும், ஒரு சக்தியாகவும் இருக்கும். அதே போல் இந்த கருணைக்கிழங்கும் சேனைக்கிழங்கும், இந்த சேனைக்கிழங்கு பெருஞ்சேனை, இந்த பெருஞ்சேனைக்கிழங்கு உங்களுக்கு வந்து சுகரை வந்து கட்டுப்படுத்துறது, சுகரை நீக்குகிறது. மீண்டும் இது போகிற நல்ல பதிவில் சந்திப்போம். இதில் வந்து நீங்கள் கூட்டு வைக்கிறப்ப தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். இந்த சேனையை பற்றி யாரும் பேசலைங்கிறதுனால பேசியிருக்கிறோம். இந்த ரெமெடியில் உங்களுக்கு ஏதேனும் கொ குழப்பம் இருந்தால் வாட்ஸ்அப்பில் வந்து கேட்டுக்கோங்க, அதிலே பதில் சொல்லிடுவேன். இது போன்ற நல்ல பிரச்சனைகள் உங்களுக்கு வராமல் இருக்கிறதுக்கு மூலிகை கஷாயம் அப்படின்னு சொல்லி நாம் வந்து கொடுத்துட்ருக்குறோம் இந்த சுகருக்குன்னு. அது தேவைப்பட்டாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். அப்புறம் நாம் ஒவ்வொரு மாதமும் அமாவாசை என்று நாம் வந்து பச்சிலை கஷாயம், அரிப்பு, தடிப்பு, அலர்ச்சி, சொரியாசிஸ், படர்தாமரை, ஆரம்ப நிலையில் இருக்கக்கூடிய வெண்புள்ளிக்கு கொடுத்து பல பேர்த்துக்கு பல மக்களுக்கு வந்து குணமாகிட்டு வருது. அந்த கேம்பில் நீங்கள் ஒவ்வொரு அமாவாசைக்கும் நீங்கள் வந்து கலந்துக்கலாம். அந்த கேம்பு எங்கே நடக்குது அப்படின்னா திருப்பூர் மாவட்டம் அவினாசிக்கு அருகே இருக்கக்கூடிய திருமுருகன் பூண்டி. அங்கே வந்து நீங்கள் சித்தர்குடில் சித்த மருத்துவம்னு கேட்டுக்கலாம். இப்போ பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துலேயே ஆஃபீஸ் போட்டிருக்கிறோம், அதையும் பயன்படுத்துங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.